இதான் வந்து உங்களுக்கு மேட்ரஸே சார். வெறும் 2500, ரெண்டு பேர் தாராளமாக படுக்கலாம் சார் நமக்கு வந்து.
தானா? ஆமாம் சார், 2 பேர் படுக்கிற மாதிரி தான் இவ்வளோ பெருசாக இருக்கு.
ஆமாம், குயின் சைஸே 8500 தான் கொடுக்குறோம் சார்.
Okay sir.
மார்க்கெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் 14,000-15,000 ருபீஸ்க்கு இதை விற்கிறாங்க சார்.
ஆமாம், கண்டிப்பாக வரும் சார். ஓகே.
இப்போ மழை காலம் வருது அப்படின்னா நீங்கள் ஃபோமில் படுத்துக்கலாம்.
ஆ.
இப்போ வெயில் காலம் வருது அப்படின்னா தேங்காய் நாரில் படுத்துக்கலாம். தேங்காய் நார் உங்களுக்கு வந்து குழந்தைங்க அப்படிலாம் இப்போ ஏறி குதிச்சா கூட உங்களுக்கு வந்து ஒன்றும் ஆகக்கூடாத மேட்டர்.
ஓகே.
வெறும் 999 தான் வருங்க இது.
வெறும் ட்ரிபிள்.
இப்படி நல்லா மடக்கிக்கலாம் அந்த மேட்ரஸை வந்து 7-8 இன்ச்சு திக்னஸ் இருக்கக்கூடிய மேட்ரஸஸ்.
ஓகே ஓகே.
குயின் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 5999 தான் சார் நம்ம கிட்ட பிரைஸ்.
குயின்.
நல்லா படுக்கவே செய்யலாம் சார், நல்லா படுக்கவே செய்யலாம்.
2 பேரும் இங்கிட்ட ஒரு ஆள் அங்கிட்ட ஒரு ஆள் படுக்கலாம் போலயே.
ஆமாம், ஒரு 20-25 கட்டில்ஸ் வந்து எப்பவுமே நம்ம கிட்ட வந்து எப்போ 6 அடி இருக்கக்கூடிய பீரோ வந்து வெறும் 7000 ரூபாய்க்கு வந்து வரும் சார்.
எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. ஓகே ஓகேண்ணா.
இப்போ கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7000லேருந்தே ஸ்டார்டிங்ல இருக்கு சார்.
ஓகே சார். சார்.
ஃபுட்டு பீரோவா இல்லை இரும்பு பீரோவா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எப்பவுமே எழும்பும் சார்.
ஆ okay okay
10,000க்கு கட்டிலும் மெத்தையும் சேர்ந்தே 10,000க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ எதுக்கு
okay okay sir.